ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நம்ம பார்த்து கொண்டு வருவது இந்த வெயில் காலங்களில் நமக்கு வரக்கூடிய சில பிரச்சனைகள். வெயில் காலம் மட்டுமல்ல, எல்லா காலங்களிலுமே நம்ம சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்போ அந்த வகையில் நமக்கு நிறைய நபர்களுக்கு வரக்கூடியது வயிற்று வலி. இந்த வெயில் காலத்தில் உஷ்ணம் அதிகமாகும் பொழுது ஜீரண மண்டலம் ஒழுங்காக இயங்காது. அதனால் சாப்பிட்ட உடனே ஸ்டமக் பெயின் ஏற்படும். சில நபர்களுக்கு சாப்பிடுவதற்கு முன்பாகவே வலி ஏற்படும். அப்போ அந்த வயிற்று வலி இல்லாமல் இருப்பதற்கும் உஷ்ணத்தினுடைய தன்மை சமமாக இருப்பதற்கும் குடலிறக்கம் நிறைய பேருக்கு ஹெரண்யா அப்படிங்கிறது நிறைய நபர்களுக்கு ஏற்படுகின்றது. உடனே ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம். பயப்படாமல் இந்த பயிற்சிகளெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, குடலிறக்கமே வராது. வராமல் சிறப்பாக வாழலாம். நாம் இந்த பயிற்சிகளோடு சேர்த்து உணவிலும் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. காலை, மதியம், மாலை சாப்பிடக்கூடிய நேரத்தை கரெக்டாக வச்சுக்கோங்க. காலையில் ஒரு 8லேருந்து 8:30க்குள்ளே சாப்பிட்ருங்க. மதியம் அதே மாதிரி 12:30லேருந்து 1:30 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. அதே மாதிரி இரவு 7:30 மணிக்குள்ளே அரை வயிறு சாப்பாடு, கால் வயிறு வாட்டர், கால் வயிறு காற்று செல்வதற்கு இடம் இருக்கணும். இரவு முடிந்த அளவு ஃப்ரூட்ஸ் வகைகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய பயிற்சிகளை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக வெயில் காலங்களில் ஏற்படுகின்ற அதிகமான ஸ்டமக் பெயின், ஜீரண மண்டல பாதிப்பு, சில நபர்களுக்கு வெயில் காலத்தில் அதிகமாக லூஸ் மோஷன் போகும், அந்த மாதிரி பிரச்சனைகளும் வராமல் நமக்கு ஒரு பாதுகாப்பாக அமைகின்றது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது யோக முத்ரா. இந்த யோக முத்ராவை சுகாசனத்திலையும் பண்ண போகிறாங்க, பத்மாசனத்திலையும் பண்ண போகிறாங்க. முதல்ல இந்த மாதிரி கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ சுகாசனத்தில் இந்த யோக முத்ரா பண்ண போகிறாங்க. ரெண்டு கை பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மூச்சு வெளியே விட்டுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்திட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்திட்டே நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளிழுத்திட்டே நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை ஒவ்வொரு பக்கமாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10.
அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ பத்மாசனத்தில் இந்த யோகா முத்திரா பண்ண போகிறாங்க. கால்களை நீட்டி பத்மாசனம் போட்டுக்கோங்க. கை பின்னாடி கட்டிக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே முடிஞ்ச அளவுக்கு கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. Normal breathing. மீண்டும் ஒரு முறை மூச்சு வெளியே விட்டுட்டே கிளக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டு நேராக வந்துடுங்க. ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. இப்போ பத்மாசனத்திலே கர்ணபுஷ்ட ஜானு பத்மாசனம் அப்படின்னு பண்ண போகிறாங்க. ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டே கை பின்னாடி கட்டிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ள இழுத்துட்டே நேராக வந்துடுங்க. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. இப்போ பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மாதங்கி முத்திரை, எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். வயிற்று உள்ளுறுப்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. சுத்தப்படுத்தும் முத்திரை, மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக சுத்தப்படமாக இயங்குவதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு நீங்குவதாக எண்ணுங்கள். குடல் இயக்கம் சிறப்பாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டிக்கோங்க. ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க. ஒரு 3 முறை.
இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். லிவருக்கு நல்ல சக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாதங்கி முத்திரை எல்லா கை சேர்த்துக்கோங்க. நடுவிரல் 2 நேரம் வச்சுக்கோங்க. கை வயிற்றுக்கு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 டைம்ஸ். Then normal breathing. உடல் முழுக்க பிராணசக்தி நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். சிறுகுடல் பெருங்குடல் நல்ல பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுத்தப்படுத்தும் முத்திரை மோதிர விரலில் பெருவிரல்னால ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். சிறுகுடல் பெருங்குடல் நன்றாக பிராணாற்றலை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்திலே யோக முத்ரா 2 கை பின்னாடி கட்டிக்கோங்க. சுகாசனத்தில் உட்காந்துக்கோங்க. மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துருங்க. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் மூச்சு வெளியே விட்டுட்டே அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துருங்க. Normal breathing. இப்போ பத்மாசனம் போட்டுக்கோங்க. கைகள் பின்னாடி கட்டிக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே முடிஞ்ச அளவு கிழக்குனீங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு உள்ளெழுத்திட்டே நேராக வந்துருங்க. Normal breathing. இப்போ ஒவ்வொரு சைடாக மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10. அடுத்த பக்கம் 1 2 3 4 5 6 7 8 9 10. அப்படி சுகாசனத்துக்கு வந்துக்கோங்க. கைகள் பிராணமுத்திரை, மோதிர விரல், சுண்டு விரல் என்னோட மேத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை.
உடல் முழுக்க நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒவ்வொரு செல்லுக்கும் பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைக்கின்றது. உடல் முழுக்க பிராண ஒளி சிறப்பாக இருக்கின்றது. அந்த உணர்வோடு உங்களது மனதை வயிற்று உள்பகுதி, மணிபூரக மையம், அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் உங்களது உணர்வு அப்படியே வயிற்று உள்பகுதியில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நேயர்கள், இன்றைக்கு பார்த்த பயிற்சியை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. நம்முடைய உடம்புல லிவர்னுடைய தன்மை கரெக்டாக இருக்கும். உடம்புல கழிவுகள் சரியாக வெளியேறும், மலச்சிக்கல் ஏற்படாமல் இருக்கும். உடல் உள்ளுறுப்புகள் அனைத்துமே சிறப்பாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். வெயில் காலங்களில் ஏற்படுகின்ற உடல் மனச்சோர்வு நீக்கி சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கலாம். குறிப்பாக பள்ளி குழந்தைகளுக்கு இப்போ விடுமுறையில் இருக்கின்ற காரணத்தினால் நீங்கள் இல்லத்தில் இருந்தே இந்த பயிற்சிகளை உங்களது குழந்தைகளுக்கு அழகாக பயிற்றுவீங்க. வெயில் காலத்தில் வருகின்ற அனைத்து பிரச்சனைகளுக்குமே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலை கிடைக்கும். எந்த காலத்திலுமே சுறுசுறுப்பாகவும் வாழக்கூடிய நிலை கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.